Welcome to Paramis Kitchen. வாழைத்தண்டு சாம்பாரும் மொச்சக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் போட்டு எண்ணெய் ஊற்றி ஒரு கப் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். குக்கர்லேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டு பொரியல் சா செய்யலாம், கூ கூட்டு வைக்கலாம், சூப்பு வைப்பாங்க. இது நம்ம சாம்பார் வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாகவும். வயிற்று நம்ம உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ராலெல்லாம் குறைக்கும். கிட்னியில் கல் இருந்துச்சுன்னா அந்த கல் கரைக்கும். நம்ம இல்லைனாக்கா ஜூஸ் போட்டு குடிக்கலாம். கிட்னியில் கல் இருக்கிறவங்க நம்ம ஒன் விட்டு ஒரு நாளைக்கு ஜூஸ் போட்டு குடித்தோம்னா அந்த கல் கரைஞ்சி வரும். வெயிட் லாஸ் ஆகுதுனாக்கா நம்ம வாரத்துக்கு ரெண்டு நாள் சூப்புனா ஜூஸ்னால் குடித்தோம்னாக்கா அது வாழைத்தண்டில் இருக்கிற நமக்கு அது வந்து சாப்பிட்டோம்னா அது கல் எல்லாம் கரைஞ்சி வரும், வெயிட் லாஸ் ஆகும். வெயிட் லாஸுக்கு நம்ம வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் குடித்தோம்னா ஜூஸு ஜூஸ் வச்சு குடிக்கலாம். இல்லைன்னா சூப்பாக வச்சு கூட குடித்தோம்னா வெயிட் லாஸ் ஆகும். வெங்காயம்லாம் வதங்கியாச்சு. தக்காளி போட்டு வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போட்டு வதக்கலாம். ஒரு ஸ்பூனு நல்லா வதங்கிட்ட பிறகு வாழைத்தண்டு போட்டு வதக்கிட்டு மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ம மசாலாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு தேவையான உப்பு போட்டு வதக்கலாங்க. வாழைத்தண்டு பக்கோடா போட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கின பிறகு பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. பருப்பு தண்ணி ஊற்றி ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். நல்லா கொதித்து நல்லா வாழைத்தண்டு வெந்துடும். வெந்த பிறகு பருப்பு சேர்த்துக்கலாம். வேக வச்ச பருப்பு நம்ம கடைஞ்சிட்டு பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு தண்ணி சேர்த்துட்டு அது கொதிச்சோடனே சின்ன எலுமிச்சை பழம் புளி வந்து ரொம்ப புளி சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சின்ன எலுமிச்சை புளியை சேர்த்து கொதிச்சோடனே புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப பேர் வாழைத்தண்டு சாம்பார் வைக்க மாட்டாங்க, செய்து பாருங்கள், ரொம்ப அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கடலப்பருப்பு போட்டு கூட்டு வைக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்தோடனே நல்லா கொதித்து வரட்டும். அந்த சாம்பார் பொடி நான் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு, தனியா, காஞ்ச மிளகாய் சே வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பவுட்ரு சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கொதிச்ச பிறகு கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. சுவையான வாழைத்தண்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பச்சை மொச்சக்காய் உருளைக்கிழங்கும் நம்ம குக்கர்லேயே ஒரு சவுண்டு விட்டு வேக வச்சு தாளிக்கிறி பார்க்கலாம். குக்கர் வச்சுருக்கோம், அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பும் சேர்ந்தோம்னா பொரிஞ்சோடனே சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு சோம்பு பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு பச்சை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி ரெண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் மசியை நல்லா வதக்கணும் அந்த தக்காளியை. இப்போ மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. அப்போ கரம் மசாலாவோட சிக்கன் மசாலா சேர்த்துக்கணும்னா அரை ஸ்பூன் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக, சிக்கன் டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா வதக்கிட்டு பச்சை மொச்சக்காய் உரிச்சது ஒரு கப்பு, உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா மசாலா நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ரெண்டு சவுண்டு விட்டுக்கலாங்க. அந்த குக்கருக்கு எவ்வளோத்தையும் சவுண்டு வந்து நம்ம வேகுமோ அது மாதிரி விட்டுக்கலாம். நான் ரெண்டு சவுண்டு விட்டுருக்கேன். ரெண்டு சவுண்டு விட்டு நல்லா வெந்த பிறகு கொஞ்சம் தண்ணி இருக்கும், மூடி வச்சு நம்ம நல்லா கிளறின்னு இருந்தோம்னா நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துட்டு இது மாதிரி உருளைக்கிழங்கும் மொச்சக்காய் நல்லா வெந்து மசாலாவோட நல்லாயிருக்கும். இது சப்பாத்திக்கு, இது தோசைக்கு, சாதத்துக்களோடு சப்பா சாப்பிட்லாம். இந்த இந்த பொரியல் மசாலா மாதிரி இருக்கிறதால இந்த மாதிரி நல்லா வெந்த இது வச்சு உருளைக்கிழங்கும் மொச்சக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.